ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to TAHA's Kitchen. இன்றைக்கி தாஸ் கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னா தக்காளி தொக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து நாலு தக்காளி எடுத்திருக்கேன். கருவேப்பில்லை, பச்சை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி, அதுக்கப்புறமா வந்து கடுகு, ஜீரகம் எடுத்திருக்கேன், பெருங்காயம் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கடுகு, ஜீரகமும் வந்து நம்ம போட்டுக்கலாம். நல்லா வெடித்த உடனே வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். இதுலேயே வந்து நம்ம பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை கூட போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தக்காளி, நான் வந்து அந்த இதுவில் போட்டு நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த தக்காளி கூட நம்ம இதுலேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி கூட நம்ம போட்டு மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து இதில் கொஞ்சம் தனியாத்தூள் கூட போட்டுக்கிறேன். நான் அது போட மறந்துட்டேன். ஸோ அதை நான் இப்போ போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. தஹாஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.